வணக்கம். என் பெயர் சானந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். தமிழகத்தில் விலையில்லா இரும்புச்சத்து மாத்திரையின் பயன்கள். இரும்புச்சத்து என்பது நமது உடலிற்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து ஆகும். இரும்பு குறைந்த அளவில் தேவையான மிகவும் அவசியமான ஒரு சத்து ஆகும். இது இயற்கையில் பெருமளவு காணப்படுகிறது. பள்ளிகளில் 10 முதல் 15 வயதிற்கு உள்ளிட்ட வளரிளம் பருவ மாணவ மாணவிகளுக்கு இரும்புச்சத்து மாத்திரைகளை வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு உருவாக்கி உள்ளது. இத்திட்டத்திற்கு வாராந்திர இரும்புச்சத்து மாத்திரை வழங்கும் திட்டம் என்று பெயரிட்டு உள்ளனர். இரும்புச்சத்து மாத்திரைகள் சிகப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் வழங்கப்பட்டு வந்தன. புதிய திட்டத்தை தொடர்ந்து நீல நிறத்தில் வழங்கப்படுகின்றன. இந்தியாவின் முக்கிய வளம் இளைஞர்களின் சக்தி. இந்த சக்தியால் தான் அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் இந்தியாவை மதிக்கின்றன. இந்தியாவின் 15 முதல் 19 வயதிற்கு உள்ளிட்ட வளரிளம் பருவத்தினர்களில் 55.8% பெண்களும் 30.2% ஆண்களும் இரத்த சோகை நோயால் பாதிக்கப்படுவதாக மத்திய சுகாதார அரசு எடுத்த மூன்றாவது தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பில் தெரிய வந்துள்ளது. எனவே நாட்டின் வருங்கால இளைஞர்களை சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றும் விதமாக வாராந்திர இரும்புச்சத்து மாத்திரை வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது. இரும்புச்சத்து குறைபாடு காரணமாக இரத்த சோகை நோய் ஏற்படுகிறது. இதனால் உடல் சோர்வு, சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பது, முடி உதிர்தல், படிப்பில் நாட்டமின்மை போன்ற பாதிப்புகளை மாணவர்கள் சந்திக்கின்றனர். எனவே பள்ளிகளில் தரக்கூடிய வாராந்திர இரும்புச்சத்து மாத்திரைகளை மாணவர்கள் தவிர்க்காமல் உண்ண வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.